முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாரு தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு கிரிஞ்சிங்க கிரிஞ்சா அந்த ஏறம் உங்களுக்கு அவாலை தரலாங்க எவ்வளோ கிரிஞ்சி இந்த மாதிரி கிரிஞ்சி நான் பார்த்து தரலாங்க ஆனால் டைம் இல்லை நான் கிளம்புறேன் பாசிட்டிவ் சைடு நம்ம பார்த்தோம்னா இந்த அரசு பொறுப்பேற்ற காலகட்டம் என்பது ரொம்ப மோசமான ஒரு காலகட்டம் எந்த முதலமைச்சருக்குமே அப்படி ஒரு நிலை வரக்கூடாது அதை வேற பொண்ணு அரைக்கு தப்பி மறக்க முடியல அவருக்கு முதல்ல அவங்க மேனுஃபஸ்ட்ரோல ப்ராமஸ் பண்ணது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா அனைத்து மகளிர் சொல்லிட்டு அதுக்கு பிறகு வந்து குவாலிஃபிகேஷனை வச்சாங்க தகுதி உள்ள மகளிர் இருக்கனாங்க அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சென்ட்க்கு தான் அவங்க கொடுத்துருக்காங்க ஒரு கோடி மகளிருக்கு தான் கொடுக்குறாங்க நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ்சு கொடுக்கல தட் இஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் கொடுக்கல ஏப்ரல் ஃபுல் ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க எங்க பேச கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு தகுதி உள்ளவருக்கு கொடுக்கறது நியாயமா இருக்கும் நீங்க உங்க மேனிபெஸ்டோல அப்படி சொல்லல அந்த வார்த்தையை உங்க மேனிஃபெஸ்டோல நீங்க சொல்லிருக்கணும் இந்த கவர்மெண்ட் இன்னைக்கு சந்தித்து கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அல்லது பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம் இவங்க மேனிபெஸ்டோல அள்ளி வீசினது தோத்துக்கிட்டே இருக்கீடா

வருமான வரி சர்டிபிகேட்னா அது ஃபெயிலியர் ஆகிடும் இந்த புரிதல் இந்த கவர்மெண்ட்டுக்கு இல்லை கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா அந்த மூக்கா ஸ்டாலின் மூளை இருக்குதா ஒரு புள்ளிக்கே மூளை இருக்குதா எங்க ஏத்த மாதிரி அந்த மூளை வச்சுட்டாங்கன்னே புரியல பெட்ரோல் டீசல் விலையை வந்து குறைக்கிறது அஞ்சு ரூபாய் ஒரு தடவை பெட்ரோல் குறைச்சாங்க டீசல் கைய வைக்கல ஹண்ட்ரட் ருபீஸ் சிலிண்டர் நாங்கள் பண்ணல கல்வி கடன்றது ஒரு மிகப்பெரிய சவால் இவங்களுக்கு அதை அதை செய்யாமல் விட்டதால் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு இவனுக்கு இவங்க அப்ப எவ்வளவோ நல்ல வேணும் ஆனால் தமிழ்நாடு ஸ்கீம்ஸை வந்து இப்போ கர்நாடகாவில் எடுத்து செய்கிறாங்க தெலுங்கானா எடுத்து செய்கிறாங்க ராஜஸ்தானில் வந்து மகளிர் உரிமை தொகை உருட்டம் பைத்தியமாக இருந்தால் சமாளிக்கலாம் மொத்த பேரும் பைத்தியமாக இருக்கா இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு இவங்களோட மேனிஃபெஸ்டோவில் சொன்ன பல விஷயங்களில் வந்து இவங்களால் நிறைவேத்த முடியலன்னு சரி எல்லாத்துக்கும் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை குறை சொல்லாதீங்க மேசிவ் கரப்ஷன் இருக்குது அப்புறம் டாஸ்மாக் ப்ராப்ளம் இருக்குது இதெல்லாம் வந்து நீங்கள் மோடியை சொல்லி தப்பிச்சுக்க முடியாது

எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது மீடியா டிஎம்கே இன்ஃப்ளூயன்ஸ்ல இருந்து பெரிய அளவில் டிஎம்கே சி கவர்மெண்ட் இருக்கும்போது மீடியா வந்து பெரிய அளவில் டிஎம்கேவோட இன்ஃப்ளூயன்ஸில் இன்னும் சொல்ல போனால் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது மெயின் மீடியா இதெல்லாம் சார்ஜாகவே வைக்கும் சரி அடுத்த இஷ்யூ நீங்கள் எடுத்தீங்கன்னா தலித்ஸுக்கு எதிரான கொடுமைகள் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் மிக அதிகமாக தமிழ்நாட்டில் நடந்து இந்த ஏரியால தான் இருக்கா அவன் மட்டும் என் கல்ல மாட்ல வெட்டாம விட மாட்டேன் டேய் இருட்டு முழி புருந்தாரி வச்சிருப்பான் யாராவது பாத்தீங்களா என்சிஆர்பி ரெக்கார்ட்ஸ் படி பாத்தீங்கனாலே அதிகமாயிட்டிருக்குது வெங்கைவேலி இன்சிடென்ட்டாக இருக்கட்டும் மேல்பாதி இன்சிடென்ட்டாக இருக்கட்டும் நாங்கநகரி இன்சிடென்ட்டாக இருக்கட்டும் எத்தனை கோயில்கள் இன்னைக்கு இழுத்து பூட்டப்படுகின்றன இன்ன வரைக்கும் வேங்க வயலில் உங்களால் வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியல பதினெட்டு மாதம் ஆகுது காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில் ஏற்றிட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ தலித்துகளுக்கு எதிரான கொடுமை தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகம் வெட்கி தலை வேண்டிய அளவுக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது அதுதான் துப்பிட்டியில் போக வேண்டியது தானே குறைகளை சொல்கிறது தான் வேலை ஏன்னா பர்மனெண்ட் அப்போசிஷன்றது மீடியா தான் இந்த மூன்று ஆண்டுகளில் எத்தனை விஷயங்களில் முக்கியமான விஷயங்களில் அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டு மீடியா வந்து எழுதியிருக்கு அல்லது பேசியிருக்கு எஸ்பெஷலி இஸ்யூஸ் லைக் தலித்ஸ் இப்படி சோர்நீகரைக்கும் எவ்வளோ போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா மேல்பாதியில் வந்து இன்னமும் வந்து ஒரு வருஷமாக கோயில் பூட்டி கிடக்குதுங்க தலித்துகளுக்கு உள்ள கூட்டு போவேன் ஒரு நாளை குடிச்சிட்டு போறாரு கலெக்டர் அன்னைக்கு வந்து கோயில் இழுத்து போட்டுறாங்க ஒரு வருஷம் பொறுத்து இப்போ நீதிமன்றம் தலையிட்டு அந்த கோயிலில் திறந்து ஆனால் யாரும் போகக்கூடாது குருக்கள் மட்டும் போய் அர்ச்சனை பண்ணலாடுறாங்க இது என்னங்க சமூக நீதி எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது என் கோத்தான் அடங்கிட்டு இருக்கேன் உங்கள பேசுறது ஒன்று நீங்கள் வாபஸ் தாங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் உங்கள்ட்ட கெஞ்சிருக்கலாம் வேஸ்ட் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில வந்து கலெக்டர் சொல்றாரு உங்களுக்கு ரெண்டு நாள் டைம் கொடுக்குறேன் திங்கட்கிழமை காலையில நீங்களா வந்தீங்கன்னா உண்டு இல்ல நானும் எஸ்பியும் கோயில திறந்து மக்களை அழிச்சிட்டு போவோம் எல்லா மக்களையும் அழிச்சிட்டு போவோம்ட்டு போறாரு திங்கட்கிழமை காலையில கலெக்டர் வராரு எஸ்பி வராரு போலீஸ் வருது கோயில மூடி சீல் வைக்கிறாங்க எங்கேயுமே நடக்காத அவலங்க இது இதை எந்த ஏதோ விதத்துல நியாயப்படுத்துறாங்க திமுகவினர் இல்ல ஏழை இப்படி பண்றியே கிருக்கு மெண்டல் பயிர்லா செத்த பயிர்லா மூஞ்சி மோரையும் பாரு மூஞ்சி மோரையும் அது சொல்ல போனா வைக்கம்ல வந்து கோயில் இருந்த கோயில் வீதியிலே போக கூடாது ஆமா வீதியிலே போக கூடாது அன்னைக்கு வந்து அந்த வீதியில போக கூடாதுன்னு இழுத்து பூட்டி கோயில இழுத்து பூட்டி இதான் சமூக நீதின்னா அது எவ்வளவு அவலமா இருந்திருக்கும் அந்த அவலம் இன்னைக்கு நடக்குது தமிழ்நாட்டுல இதாண்டா தான் திமுக இதான் திமுக மறந்துடாங்க

சரி பாசக்காரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம் பாடாங்க. போதும் போடா